ஆயிஷா விழுந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். PT assistant vacancy list as on date 1/6/2025. பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரம் சேகரிக்கப்படுகிறது மாவட்ட அளவில். இந்த பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரம் சேகரிக்கிறாங்க அப்படின்னா, இது பல்வேறு காரணங்களாக சேகரிக்கிறாங்க. ஏற்கனவே அரசு பள்ளியில் வேலை செய்கின்ற ஆசிரியர்கள், அமைச்சு பணியாளர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த செயல்முறைகள் நல்லாவே தெரியும். அப்படி அரசு பணியில் இல்லைன்னா கூட தற்காலிக ஆசிரியர் வேலை செய்கிறவங்க, இல்லை பொதுவெளியில் இருக்கிற சில ஆசிரியர் சார்ந்த தகவல் புரிந்தவர்களுக்கு இது நல்லாவே தெரியும். இந்த ஒரு டேட்டா வச்சுக்கிட்டு நிறைய செயல்முறைகள் இருக்கும். குறிப்பாக சொல்ல போனால் இதில் இடைநிலை ஆசிரியர்களும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரங்களை கேட்கவே இல்லை. டைட்டில் ரொம்ப தெளிவாக இருக்குது, பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரங்கள். அப்போ இந்த ஒரு விவரத்தை வைத்து முடிந்த அளவுக்கு மூன்று விஷயங்கள் நடைபெறுவதற்காக இந்த தகவல் பயன்படும். ஒன்று, டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங். மாவட்ட அளவில் 1/6/2025 அன்றைய நாள் அடிப்படையில் எத்தனை காலி பணியிடங்கள் இருக்கோ அத்தனை காலி பணியிடத்துக்கு ஏற்ற மாதிரி ஏற்கனவே அரசு பள்ளியில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணி மாறுதல் கலந்தாய்வு, டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நடத்துவதற்கு இந்த விவரம் கண்டிப்பாக தேவைப்படும். இரண்டாவது, மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கொடுத்த ஆணை, கோர்ட் ஆர்டர் அண்ட் டைரக்ஷன், அதன் அடிப்படையில் பார்க்கும்போது 2% அமைச்சு பணியாளர்களுக்கான அப்பாயின்மெண்ட் கொடுப்பதற்கான கலந்தாய்வுகளுக்கு இது பயன்படும். ஏன்னா 1/6/2025 அடிப்படையில் காலி பணியிட விவரங்களை தான் அந்த கலந்தாய்வு நடத்தினா தான் அவங்களுக்கு பணியிடங்கள் ஒதுக்கப்படும். அதன் அடுத்து பார்த்தீங்கன்னா பிடிடிஆர்பி டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ஒரு 2800 ப்ளஸ் வேக்கன்சி, 2800 ப்ளஸ் தேர்வு செய்யப்பட்ட ஆசிரியர்கள். ஏன்னா 2800க்கு மேலே இன்எலிஜிபிள் டு எலிஜிபிளான டீச்சர்ஸோட கவுண்ட்ஸ் இருக்குது. அது இன்னும் கவுண்ட் பண்ணலை, கவுண்ட் பண்ணால் தெரியும். யாராவது நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. 3192 பணியிடங்களை டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் நடந்தாலும் தற்போது 2800க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் 2850க்குள்ளே தான் வருவாங்க. அதனால் இப்போது எத்தனை இன்எலிஜிபிள் டீச்சர் எலிஜிபிளாக இருக்காங்களோ டோட்டல் கவுண்ட் என்னென்னு போட்டு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது முதல் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் பயன்படும். ரெண்டாவது இரண்டு அமைச்சு பணியாளர்கள் நியமனத்திற்கு பயன்படும். அடுத்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு கலந்தாய்வில் பணியிடங்களை காண்பிப்பதற்கு பயன்படும். இதுதான் பேசிக்கலாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் இறுதியாக இந்த படிவத்தில் கடைசியில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வி இயக்குநரின் பொது கணக்கு தொகுப்பிற்கு ஒப்பளிப்பு செய்யப்பட்ட பணியிடங்களை கணக்கில் சேர்க்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமாக நோட் பண்ணக்கூடியது. பொது தொகுப்பிற்கு கொடுத்த பணியிடங்களை வந்து வேகன்சி லிஸ்ட்டில் காமிக்கக்கூடாதுன்னு ஸ்டார் போட்டு காமிச்சிருக்காங்க. 3 ஸ்டார் போட்டிருக்காங்க. அப்போது இது நேற்று ஒரு பதிவில் கொடுத்துருந்தேன். விழுப்புரம் மாவட்டத்தில் 32 பிடி வேக்கன்சி பொது தொகுப்புக்கு சரண் செய்து விட்டார்கள். இந்த பதிவு இருக்கும். Aayesha Teachers Family இருக்குது, போய் பாருங்கள். விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையும் 32 பிடி போஸ்ட்டு சரண்டர் பண்ணிட்டாங்க. அது வந்து நமக்கு காலி பணியிடமே கிடையாது. அதில் தமிழும் இருக்குது, இங்கிலீஷும் இருக்குது, மேக்ஸும் இருக்குது, சோஷியல் சயின்ஸும் இருக்குது. போய் பாருங்கள். இப்போது அப்படி பார்க்கும்பொழுது அப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த 32 காலி பணியிடத்தை காமிக்க மாட்டாங்க. ஏன்னா அது பொது தொகுப்பிற்கு கொடுத்ததுனால. அதே மாதிரி இந்த படிவத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிளியரான ஒரு ஃபார்முலா. சீரியல் நம்பர் காலம் நம்பர் 3யில் பாருங்கள். 26/4/2025 உள்ளவாறு காலி பணியிடம். 26/4னா இன்றைக்கி என்ன டேட் பாருங்கள், 26/4 தான். இன்னைய நாளின் அடிப்படையில் உள்ள காலி பணியிட விவரம் 26/4/2025னா அப்போ இன்னைய டேட்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது. அடுத்து ரிட்டையர்மெண்ட்டு 31/5/2025 பணி ஓய்வு காரணமாக ஏற்படும் காலி பணியிடம். ஸோ மே மாதம் 31ஆம் தேதி ரிட்டையர்மெண்ட் வேக்கன்சி. அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறாங்க. அடுத்து மூணாவது என்னன்னா இது பின்னோக்கி போகிறாங்க. 18 பர்டிகுலர்ஸ் அப்படின்னு நாம் கேள்விப்பட்டிருப்போம். 18 பர்டிகுலர்ஸ் 1/8/2024 ஆசிரியர் மாணவர் விகிதாச்சாரம், டீச்சர் ஸ்டூடெண்ட் ரேஷியோ. இந்த பணியிட நிர்ணயத்தின் அடிப்படை உபரி பணியிடங்கள், ஒவ்வொரு ஸ்கூல்லையும் எவ்வளோ உபரி பணியிடங்கள் இருக்குது. ஏன்னா இங்கே கீழே சொன்னால பொது தொகுப்பில் ஒப்பளிக்கப்பட்ட பணியிடங்கள் ஒன்று இருக்கு இல்லைங்களா. இது வந்து சரண் செய்த பணியிடங்கள். சரண் செய்த பணியிடங்களை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல உபரி பணியிடம் காமிக்க மாட்டாங்க. சரண் செய்த பிறகு இருக்கின்ற உபரி பணியிடங்கள். அப்போ இந்த 18 பர்டிகுலர்ஸ் அடிப்படையில் இருக்கிற உபரி பணியிடங்கள் இப்போ இதை மூணுமே வச்சுட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க 1 + 2 - 3. ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி இருக்கிற காலி பணியிடமும் ரிட்டையர்மெண்ட்டில் ஏற்பட்ட காலி பணியிடம், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபிக்சேஷன், இவ்வளோ காலி பணியிடம் இருந்தாலும் அந்த பணியாளர் நிர்ணயத்தின் ரேஷியோ அடிப்படையில் உபரி பணியிடங்களை மைனஸ் பண்ண சொல்லிடுறாங்க. அப்போது ஒரு 1000 பணியிடங்கள் நமக்கு வருது. இப்போது 26/4/2024 அடிப்படையில் சில பேர் வந்து ஏன் 26 நாள்னால் சிலர் போன மாதம் ரிட்டையராக இருப்பாங்க, அதுக்கு முன்னாடி மாதம் ரிட்டையராக இருப்பாங்க, நவம்பரில் ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கும். போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 16 ஹெட்மாஸ்டர் ரிட்டையர் ஆகியிருந்தாங்க. அந்த மாதிரி பார்க்கும்பொழுது ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடி இருக்கிற ரிட்டையர்மெண்ட் வேக்கன்சி ப்ளஸ் இது இப்போ பணி செய்து கொண்டிருந்து மே மாதம் ரிட்டையர்மெண்ட் ஆகிற வேக்கன்சி, இது ஒரு 400 அது ஒரு 600 அப்படின்னு வச்சுக்கலாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்போ 1000ன்னு வருது. இந்த 1000த்தில் இங்கே டீச்சர் ஸ்டூடெண்ட் ரேஷியோ உபரி பணியிடங்கள்னு ஒன்று இருக்கும். 18 பர்டிகுலர்ஸில் ஒன்று வச்சுருப்பாங்க. இந்த தகவல்லாம் நமக்கு தெரியாது. அது தலைமை ஆசிரியருக்கும் அங்கே இருக்கிற ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் டிஓக்கும் பிஇஓ சிஓக்கு தான் இதெல்லாம் தெரியும். போய் சிஸ்டமில் பார்த்தா அவங்க தெரியும். இப்போ அந்த உபரி பணியிடங்கள் சப்போஸ் ஒரு டிஸ்ட்ரிக்டில் உபரி பணியிடங்கள் 10 இருக்குது அப்படின்னா 38 டிஸ்ட்ரிக்கும் ஒரு ரஃப்பான ஒரு டேட்டா 380 வேகன்சி வச்சுக்கோங்க.
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் 10 உபரி பணியிடங்கள். அப்போது 1000த்துலேருந்து 380 உபரி பணியிடங்களில் மைனஸ் பண்ணிட்ட பிறகு தான் 1/6/2025 நிலவரப்படி நிரப்பத்தகுந்த காலி பணியிட விவரங்கள் வரும். ஸோ இந்த நிரப்பத்தகுந்த காலி பணியிட விவரங்கள் தொகுக்கப்பட்டு இது சிஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டு அதுக்கப்புறம் பணியாளர் தொகுதி போய்ட்டு பள்ளிக்கல்வித்துறைக்கு போயிடுச்சுன்னா போயிடும், சீக்கிரத்தில் போயிடும். அதன் பிறகு நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தது எல்லாமே நடக்கும். ஏன்னா இது இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி 26ஆம் தேதி ஆரம்பிச்சதுனால கூடுமான வரைக்கும் இந்த 2 வாரத்துக்குள்ளே இதோட டேட்டாலாம் முடிஞ்சிடும். டேட்டா முடிஞ்சிச்சுன்னா அதன் பிறகு அது டேட் சொல்ல முடியாது. ஏற்கனவே பணி செய்வதற்கு கலந்தாய்வுக்கு இந்த டேட்டா பயன்பட போகுது. கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலுக்கு இந்த டேட்டா பயன்படும். 2% மினிஸ்டர் ஸ்டாஃபுக்கு எந்த இடத்துல பணி நியமனம் கொடுக்க அவங்களோட கலந்தாய்வுக்கு இந்த டேட்டா பயன்படும். அடுத்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இந்த டேட்டா பயன்படும். ஸோ புதிய பணி நியமனங்கள் மேற்கொள்வதற்கும் செயல்முறைகள் மெதுவாக நடந்து கொண்டிருக்கிறது என்பது இந்த டேட்டா பேஸ் கலெக்ஷன்லேருந்து தெளிவாக தெரியுது. நீங்களும் தேடி பாருங்கள். இது ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெய்.